லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாங்குஜ ருக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்யாராமுதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியினுடைய பாசுரங்களை அனுபவித்து வருகிறோம். இந்த பத்தாம் திருமொழியுடைய ஏழாம் பத்தாம் பத்தினுடைய ஏழாம் திருமொழி என்பது பதினாலு பாசுரங்களை கொண்ட பா தொகுப்பு. கண்ணனை பற்றி ஆய்ச்சியர்கள் குறை சொல்லுவதாக பாலை திருடிவிட்டான், வெண்ணையை திருடிவிட்டான் என்றெல்லாம் அனுபவிக்கிறார். முதல் பாசுரத்திலே யசோதையே என்னால் என்ன செய்ய முடியும் தெரியவில்லையே என்று புலம்புவதான பாசுரம். இது இரண்டாவது பாசுரம். கண்ணனை அறுபத்தி நாலு பாசுரங்களால் கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்கிறார் ஆழ்வார். அதிலே இது முப்பத்தி ரெண்டாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிதன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் அன்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாவது பாசுரம். காலை எழுந்து கடைந்த இம்மோர் விற்கப் போகின்றேன் கண்டே போனேன் மாலை நறுங்குஞ்சி நந்தன் மகனல்லால் மற்று வந்தாரும் இல்லை. மேலை அகத்து நங்காய் வந்து காண்மின்கள் வெண்ணையே அன்று இருந்த பாலும் பதின்குடம் கண்டிலேன் பாவியேன் என் செய்கேன் என் செய்கேனோ. ஏ யசோதா என்று அழைக்கிறாளாம் ஒரு ஆய்ச்சி. இங்க வந்து பாரு, என்ன பார்க்கணும்? காலையிலேயே எழுந்த பிரம்ம முகூர்த்தத்துல பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து மோரை கடைந்து தயிராக்கி கொண்டு தயிரை கடைந்து மோராக்கி கொண்டு விற்பதற்கு போனேன். போகும்போதே பார்த்தேன், சுருள் சுருளா முடியோட அழகா வரானே இந்த பையன். கண்ணன் வருவதை பார்த்துட்டு தான் சரி வேற யார் இருக்காங்க, என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு போயிட்டேன். போயிட்டு வந்து பார்க்கறேன், வெண்ணெய் தான் வச்சிருந்தேன். அந்த வெண்ணெயெல்லாம் தின்னுட்டு பத்து குடம் பால் நாளைக்கு தயிராக்கி மோராக்கணும்னு வச்சிருந்தேன், அதையும் காணண்டி யசோதா, என்ன பண்ணான் பாரு உன் பையன் அப்படின்னு சொல்றான். நங்கா என்ற வார்த்தைக்கு யசோதையை குறிக்கக்கூடிய சொல். நங்கா என்பது சிங்குலர், தனியா யசோதையை கூப்பிட்றா, இல்லை வேற ஒரு யாட்சியை பார்த்து இங்கே வார்த்து பாருங்கன்னு சொல்றான். இந்த சத்தத்தை கேட்ட உடனே அங்கே பக்கத்தில் இருக்கிற அத்தான் ஆட்சி மாறும் வந்துடுறாங்க. உடனே காண்மின்கள் பாருங்கடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்ணனுடைய திருவவதாரத்திலே இந்த வியாசரே நினைத்தாராம், மகாபாரதம் அவ்வளோ பெரிய நூல் எழுதணும், அதுல கிருஷ்ணாவதாரத்தை பத்தி ஒரு ஒரு பத்து இது அனுபவமா பண்ண முடியலையே நம்மளால வருத்தப்பட்டதுனாலதான் பாகவதமே எழுதுறாரு. அதுல தசமஸ்கந்தம் பூராவே கிருஷ்ண கதைகள் தான், கிருஷ்ணனுடைய பாலலீலைகளை விரிவாக சொன்னது அந்த தசமஸ்கந்தம். தசமஸ்கந்தத்தை பார்த்துதான் பெரியாழ்வாரும் பொழிந்தார் பாசுரங்களை. பெரியாழ்வாருடைய கண்ணன் பாசுரங்கள் என்பது அனுபவிக்க அனுபவிக்க ரொம்ப சந்தோஷம் தரக்கூடியது. அவர் குழந்தையை வளர்த்த விதமாகவே கண்ணனை வளர்த்தார், யசோதையாகவே பாடியிருக்கார். அதுக்கு சற்றும் குறைவில்லாதது ஆழ்வாருடைய இந்த அனுபவ பாசுரம். யசோதையா பாடினார் போன பாசுரம், இந்த பாசுரம் ஒரு ஆட்சியா பாடுறாரு. காத்தால போகும்போதே நினைச்சேன் இவன் எதிர வந்தான், நினைச்சேன் வீட்டுக்குள்ள போக போறான்னு நினைச்சிட்டு தான் போனேன், வேற வழி இல்லை, பொழப்பு சம்பாதிக்கணும் இல்லையா, அதுக்காக நான் மோர் எடுத்துட்டு போனேன். போயிட்டு வந்து பார்க்குறேன் வெண்ணையும் இல்லை, போன எடுத்து வச்ச பாலையும் காணுமே, என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்றான். ஆனா இவ்வளவு வருத்தப்படுறவோ கண்ணனுடைய அழகுல மயங்கி போய் சொல்றா, எப்படி இருக்கான் தெரியுமா அவன், அழகான மயிரை சுருள் சுருளான அந்த மயிரில் மயில் பீலி வச்சுன்னு வந்தான் பாரு கண்ணன், என்ன அழகா இருக்கான் தெரியுமா அவன், அவன் அழகையும் ரசிக்கிறாளாம். கண்ணனுடைய அந்த நவநீத சோரன் என்று சொல்லக்கூடிய இந்த அனுபவ பாசங்கள் எல்லாத்துலேயுமே அவன் வந்து திருட மாட்டானான்னு ஏங்கி இருக்காங்க. அவனை பத்தி குறை சொல்ற மாதிரி புலம்புற மாதிரி பண்ணா கூட கண்ணனை பார்த்து அவனுடைய அழகுல மயங்கியது தான் அதிகம். அந்த வகையிலே தான் இந்த பாசுரத்திலும் நான் போகும்போதே பார்த்தேன் எதிர வந்தான், அவன் தான் திருடி இருக்கான், நான் என்ன பண்ண போறேன் இப்போ அப்படின்னு சொல்லி அவனோட அழகில மயங்கியதை அவனுடைய அழகிலும் மயங்கியதையும் சொல்லுகிறான். மேலையகத்து நங்கா என்று யசோதை மட்டும் சொன்னா தனியா. ஆனா பக்கத்துல உடனே இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரி வந்தோன்னா அவளையும் நங்காயின்னு கூப்பிட்டா. யசோதையை மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்துட்டு எல்லாரும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்றான். எல்லாம் வந்து பாருங்க என் வீட்டை என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்றான்.
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு காலங்காத்தால எழுந்து இந்த மோரை கடைஞ்சேன். விற்பனை செய்தால் தானே பொழப்பு, ஜீவாதாரம் அதுதானேன்னு போனா எதிர நான் வரதை பார்த்துட்டேன். அப்பவே நான் திருக்கட்டு போயிட்டேன். நல்ல வாசனையான் தலைமுடியில மயிரில் பூவை அணிந்து கொண்டு வந்ததை பார்த்த உடனேயே எனக்கு சந்தோஷம்தான். அப்பயே நினச்சேன் வேறு யாரும் இங்கே வரல, ஆனால் இப்போ வந்து பார்த்தாதான் எல்லாமே காலியாக இருக்கே, நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு ஆய்ச்சிமார் கண்ணனுடைய லீலையை பற்றி பேசிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். காலை எழுந்து கடைந்த இம்மோர் விற்கப் போகின்றேன் கண்டே போனேன், மாலை நறுங்குஞ்சி நந்தன் மகனல்லால் மற்று வந்தாரும் இல்லை, மேலை அகத்து நங்காய் வந்து காண்மின்கள் வெண்ணையே அன்று, இருந்த பாலும் பதின்குடம் கண்டிலேன் பாவியேன் என் செய்கேன் என் செய்கேனோ. நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.